ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு வீட்டில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். என்னென்னலாம் செய்கிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. தானியா வந்து இன்னும் ட்ரெஸ்ஸே கட்டல அப்படின்னு நின்றுட்டுருக்கா. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு என்னெல்லாம் ஸ்நாக்ஸ் செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழங்கு வெந்துருச்சு. கிழங்கு வச்சோம்ல, வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நல்லாவே வெந்துருச்சு கிழங்கு. கிழங்கு எடுத்துட்டு நம்ம வந்து இட்லி ஊற்றி வச்சிடலாம். இட்லி ஊற்றி அப்படியே இந்த அடுப்புலேயே ஊற்றி வச்சுட்டா சாப்பிட்றலாம். சாம்பார் இருக்குது. இட்லி ஊற்றி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா முறுக்கு மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இனிமேல் வந்துட்டு உப்புமே வந்து கல் உப்பு போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து கல் உப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். அது கொஞ்சம் ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து எள்ளு, வெள்ளை எள்ளும் இருக்குது, கருப்பு எள்ளும் இருக்குது. இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். என்னம்மா தானியா வந்து கிழங்கு சாப்பிட்றதுக்காக வெயிட்டிங். தானியா ஒரு கே பாத்திரம் எடுத்துருவா, கிழங்கு எல்லாத்தையும் எடுக்கும். போ, கிழங்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து இட்லி ஊற்றி வைக்கணும். அதான் இட்லி ஊற்றிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமே முறுக்கு சுடலான் இருக்கோம். இருட்டிடுச்சு, தெருவில் யாருமே இல்லை. ஏன்னா பின்னாடி வந்து நம்மளால பின்னாடி இடம் இல்லை. இந்த வீட்டில் நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம். பின்னாடி வந்து இடம் இல்லை. அங்கே வந்து வச்சுலாம் சமைக்க முடியாது. அங்கே நம்ம வீட்டில் இருந்த மாதிரிலாம் அந்த அளவுக்கு வசதி இருக்காது. இது வந்து இங்கே ரோடு தான். இந்த இடத்துல வந்து இந்த தெருவில் அதிக பேர் இருக்க மாட்டோம், கொஞ்சம் கம்மி பேர் தான். ஒரு நாலு நாலு வீடு தான் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் வெளியிலே வச்சு சமைச்சிட்டு இருக்கோம். கிழங்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு பாருங்க, கிழங்கு சூப்பராக வெந்துருச்சு. ஆவி பறக்க சக்கரவள்ளி கிழங்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் எல்லாருமே சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம், கிழங்கு சாப்பிட. பார்த்தீங்க அப்படின்னா கிழங்கு வந்துச்சு, கிழங்கும் ஆறிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம உரிச்சிட்டு சாப்பிடலாம். இது கொஞ்சம் உரிக்கிறதுக்கு தானியாவும் சாப்பிட்டுட்டு இருக்கா. அதை தான் இங்கே பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமிக்கிறா. நல்லா இருக்கும். நல்லா உப்பு போட்டு வச்சு சாப்பிட்டா இருக்கும். இதை வச்சு ஒரு ஸ்நாக்ஸும் செய்யலாம், ஸ்வீட்டு. அது நான் கண்டிப்பாக வந்து என்னுடைய சமையல் வீடியோ இருக்கு பாருங்க, அந்த சேனலில் போய் பாருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் திரும்ப எப்பயாவது கிழங்கு வரும், அப்போ வந்து வாங்கிட்டு நான் போடுறேன். இது வந்து டைம் இல்லை இல்லை தானியா, தோல் உரிக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. அதுக்குள்ளேயே வந்து சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு அப்படி தோணுது. இட்லி வந்து ஊற்றி வச்சாச்சு. இட்லி வெந்துட்டு இருக்கு. அப்படியே அதே பானையில் ஊற்றி வச்சிட்டோம்.
நீங்கன்னா வாங்க சாப்பிடலாம். ஆவி பறக்குது, சூடா இருக்கு. வைஷு தானியா இம்மா பாப்பாங்க போயிட்டா. ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு என்ன பலகாரம்லாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ வீடியோவில் என்ன கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம் இருங்க. நாங்கள் அதுக்குள்ளே வந்துட்டு கிழங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இட்லியும் சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமே தான் வந்து ஸ்நாக்ஸ்லாம் செய்ய போகிறோம். பார்க்கலாம் இருங்க. பார்த்தீங்கன்னா வந்து அரிசி மாவு வந்து முறுக்கு மாவு வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இது வந்து முறுக்கு மாவு எப்படி அரைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பச்சரிசி, பொட்டுக்கடலை, அப்புறம் வந்துட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாசிப்பயிர் வேணும்னா கொஞ்சமாக வறுத்து போட்டுக்கலாம். இது மட்டும் போட்டுட்டு நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சோம்னா நல்லா நைஸாக அரைச்சி நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம அதுக்கப்புறம் வேணுங்கிறப்ப எங்கள் எங்கள் அம்மா தான் எனக்கு அரைச்சி கொடுப்பாங்க. அவங்க வந்து ஒரு மூணு மகனி நாலு மகாணி இந்த மாதிரி போய் அரைச்சிட்டு வந்துடுவாங்க. அரைச்சிட்டு வந்து எனக்கு மாவு கொடுத்துருவாங்க. நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு சுட்டுக்கலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வெளில வாங்க தேவையில்லல, அப்பப்போ சுட்டுக்கலாம். நான் அதனால் அந்த மாதிரி தான் வாங்கி எனக்கு கொடுத்துருவாங்க. நான் அப்பப்போ செஞ்சுருவேன். இதே மாதிரியே இன்னும் நம்ம வந்து ஒரு ரெண்டு ஐட்டம் செய்ய போகிறோம். என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து உப்பு தண்ணி எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் ரெண்டுமே வந்து கலந்து போட்டுக்க போகிறேன். போட்டாச்சு. எல்லாமே வாங்கி ரெடியாக வச்சுருவேன், எப்பயுமே ஃப்ரிட்ஜில் இருக்கும். அதனால தான் தானியா தான், கீனியாலாம் இல்லை. தானியாவா கீனியாவாவா? கருப்பெள்ளு போட்டதான் அங்கங்கே அப்படியே முறுக்குல கருப்பு கருப்பாக தெரியும், ஒரு கல கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்து கருப்பெள்ளு கொஞ்சம் போட்டுக்கிறது. இப்போ வந்து தண்ணி வந்துருச்சு. நம்ம வந்து வேணுங்கிற அளவுக்கு தண்ணி மொண்டு ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும் மாவை. அதுக்குள்ளே வந்து இட்லி ரெடி ஆகிடும். இட்லியை சாப்பிட்டுட்டு அது நம்ம வந்து முறுக்கு மாவு நல்லா வந்து ஊறிடுச்சு அப்படின்னா நல்லா வந்து நமக்கு முறுக்கு புழிஞ்சு விட நல்லா இருக்கும்.
திவ்யா நம்பர் இருக்கான்னு
அதான் ஃபோனே ஆஃப் ஆயிடுச்சுமா. ஆ இல்லை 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 ஆனில் தான் இருக்குது. இது வந்து
திவ்யா.
என்ன பேருமா? திவ்யாவா? பக்கத்து வீட்டு அம்மாவுக்கு நம்பர் போட தெரியாது, அதனால ஃபோன் கொடுத்து போட சொல்கிறாங்க. அன்னைக்கு கூட போட்டு கொடுத்தனே அந்த நம்பராம்மா? இல்லைம்மா, அன்னைக்கு ஒரு நம்பர் போட்டு கொடுத்தல அந்த நம்பரான்னு கேட்குறேன். திவ்யாவா?
ஆ இந்தம்மா. ஏய் தானியா, அந்த ஃபோனை கொடு. தானியா ஃபோனை கொடு. ஏய் நைனி வா சீக்கிரம். ஆயாட்ட ஃபோனை கொடு. உடிய உடிய.
இவ்வளோ மாவு எப்போ சுட்டு எடுக்க போகிறேனே தெரில. ஏன்னா ரொம்பவே வந்து டைம் ஆயிடுச்சு, இருட்டாக இருக்குது. ஏன்னா வெயில் நேரத்துலேயும் வந்து உக்காந்துட்டு சமைக்க செய்ய முடியாது, முறுக்குலாம் சுட முடியாது. ரொம்ப வெயில் அடிக்குதுல்ல, ஹீட்டில் வெளில அந்த நேரத்தில் செய்ய முடியாது. கொஞ்சம் இருட்டு நேரத்தில் தான் அந்த அடுப்பு வேலை செய்யலாம், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, இந்த மாவு ஊறட்டும். அடுத்தது வந்து நம்ம முறுக்கு புழியிறது தான்.
முறுக்குல செரா இது வந்து காராசு சொல்லுவோம்ல, அந்த வந்து காராசு மாதிரி தீத்திட்டோம். ஏன்னா பொட்டுக்கடல மாவு வந்து முறுக்கு மாவில் அதிகமாக போயிடுச்சு போல், அதனால் வந்து காராசை போட்டாச்சு. வானலில் வெந்துட்டுருக்கு. இங்கே சும்மா கொஞ்சம் தான் மாவு இருக்குது. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. மணி பதினொன்று கிட்டத்தட்ட ஆக போகுது நைட்டு. அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. தெருவை பார்த்தாலே முடிய போகுது.